அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. நூறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அக்ஷய திருதியை, அதுவும் இரண்டு யோகங்களும் சுபஹோரையும் இணையக்கூடிய அற்புதமான அரை மணி நேரத்தை தவற விட்டுடாதீங்க. அந்த அரை மணி நேரம் எது அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அதனால அந்த நேரத்துல நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னா அந்த ஹோரையும் யோகமும் இணையக்கூடிய நேரத்துல வாங்கினா நம்ம வீடு தேடி பதினாறு செலவும் வரும். கடன் என்ற பேச்சே நம்ம வாழ்நாளிலே இருக்காது. அப்படி அற்புதமான பொன்னான நேரத்தை தெரிஞ்சுக்கிடுவதற்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டாக வந்திருக்கக்கூடிய ஆண்டில் மிகவும் சிறப்பு வாய்ந்த பொன்னான நாளான அக்ஷய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமையில வருகிறதுங்க. வாரந்தோறும் வரக்கூடிய கிழமைகளில பொன்னான நாள் என்றால் அது புதன்கிழமை என்று சொல்வாங்க. அதிலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்ல நாம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரமும் புதன்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல தான் அக்ஷய திருதியை அமைஞ்சிருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு சில யோகங்கள் சில நாட்கள்ல அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படும். இந்த அக்ஷய திருதியிலும் மிக சக்தி வாய்ந்த யோகமானது வருகிறதுங்க. ஒவ்வொரு யோகமும் ஒவ்வொரு மாதிரியான பலனை தரும். எந்த யோகத்துல என்ன மாதிரியான பலனை செஞ்சா பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள்லே சொல்லியிருக்குது. இந்த அக்ஷய திருதியை அமைஞ்சிருக்க யோகமானது மிகவும் சிறப்பானது. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திலே துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை அக்ஷய திருதியை திதி இருக்கின்றதுங்க. இப்படி ஏப்ரல் முப்பதாம் தேதி காலையில ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடத்திலிருந்து மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கக்கூடிய நேரம்தான் பூஜை செய்வதற்கு ஒரு நல்ல நேரம்ங்க. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய தான தர்மம், பித்ரு தர்ப்பணம், இத மாதிரியான எல்லா செயல்களுமே நம்ம செய்வது ஒரு நல்ல பலனை நமக்கு தருவதற்கு ஒரு ஏற்ற நேரம். இந்த நாள் முழுக்க இருக்கக்கூடிய நேரத்துல தங்கம் வாங்குவதற்கு விசேஷமான நாளாக இருந்தாலும் சில சுப யோகங்களும் சுப ஹோரையும் சேரக்கூடிய அற்புதமான நேரத்துல தங்கம் வாங்கணும் அப்படின்னா பதினாறு செல்வங்களும் நமக்கு பெருகும் அப்படிங்கிறதாக ஐதீகம். அதனால வந்துட்டு அந்த பொன்னான நேரத்தை தவற விட்டுடாதீங்க. சரி, ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்தில் இருந்து மதியம் இரண்டு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை இருக்கக்கூடிய நேரம் தங்கம் வாங்க சிறந்த நேரம். இந்த நேரத்துல லட்சுமி குபேரருக்கு பூஜை செய்யலாம். லட்சுமி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா வீட்டுல செல்வம் அப்படிங்கிறது மிக பெரிதளவுல பெருகுங்க. இந்த வருடம் அக்ஷய திருதியை அன்று சோபன யோகம் வந்துள்ளதுங்க. இது வைசாக சுக்லபக்ஷ திதியிலிருந்து வந்திருக்குங்க.
இது கூடவே சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. ஆனா இந்த நேரமானது காலையில ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திலிருந்து மதியம் இரண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை நமக்கு நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதிகாலை வேளையில பாத்தீங்கன்னா ஏழரை டு ஒன்பது மணி வரை அந்த நேரத்துல தங்கம் வாங்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நேரம் மட்டும் யமகண்டம் நேரமாக இருக்கிறது. அடுத்தது மதியம் பன்னிரெண்டு டு ஒன்னரை மணி வரையும் நீங்க தங்கம் வாங்காதீங்க. ஏன்னா இது வந்து ராகு காலம். இந்த இரண்டு நேரத்தை தவிர மற்ற நேரத்துல ரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரையும் நீங்க எந்த நேரத்துல வேணும்னாலும் தங்கம் வாங்கலாங்க. அது ரொம்பவும் சிறப்பு. ஒன்னரையிலிருந்து ரெண்டு மணி வரையும் பாத்தீங்கன்னா புதன் ஓரையும் சேர்ந்து வருதுங்க. அதே நேரத்துல தங்கம் வாங்கக்கூடிய நல்ல நேரமும் இருக்குது. அதாவது சர்வார்த்த சித்தி யோகமும் சோபன யோகமும் சேர்ந்து இருக்குங்க. இந்த அரை மணி நேரத்துல நீங்க காலையிலிருந்து வாங்க முடியாதாங்க. இந்த நேரத்தை நீங்க தாராளமாக தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அன்றைய நாள்ல நீங்க தங்கம் வாங்க முடியல அப்படின்னு சொல்றவங்க மகாலட்சுமி பொறிக்கப்பட்ட சிலை இருக்குது பாத்தீங்களா, அதை கூட நீங்க வாங்கி வைக்கலாங்க. அதனால குரு ஓரையில நாம அன்றைய தினத்துல தங்கம் வாங்குவது ரொம்பவும் நல்லது. குரு ஓரை எப்பன்னு பாத்தீங்கன்னா காலை ஒன்பது டு பத்து, அடுத்தது ஈவினிங் நாலு டு ஐந்து. இந்த நேரத்துல தங்கம் வாங்கினாலும் தங்கமானது மென்மேலும் பெருகும். நீங்க அடகு வச்சிருந்த நகை கூட மீட்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால நம்ம பதிவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் நமக்கு என்னைக்குமே கொடுக்கணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.